Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் ஒரு டின்னருக்கு சூப்பரான ஒரு சைடிஷ் ரெசிபி தான் பண்ண போகிறோம். நான் வந்து சப்பாத்திக்கு முன்னாடியே மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அதுக்கு பொருத்தமாக ஒரு கிரேவி ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கிரேவிக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது சின்ன வெங்காயம் வச்சு தான் இன்றைக்கி சூப்பரான ஒரு கிரேவி பண்ண போகிறோம். வாங்க அது எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். நான் வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் வந்து நாலு பேருக்கு தகுந்த மாதிரி நான் வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு இந்த பவுலில் ஒரு முக்கால் பவுல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் பூண்டு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க முதல்ல தாளிச்சு விட்டுறலாம். ஒரு கடாய் வச்சுட்டு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக சீரகம் சேர்த்துடலாம். அடுத்து ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் சேர்த்துருவோம். கொஞ்சம் லைட்டாக வதக்கிடலாம். ரொம்ப கருக விடவெல்லாம் வேணாம், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம சின்ன வெங்காயம் எடுத்துருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் பாருங்கள் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இப்போ மசால் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு கால் ஸ்பூன் மிளகாத்தூள், கரம் மசாலா ஒரு கொஞ்சம் கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக கரம் மசாலா, கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒரு தக்காளி அரைச்சி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்ருவோம். இது மாதிரி தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு லைட்டாக அந்த எண்ணெயில் மசாலாலாம் வதக்கி விட்ருவோம். நல்லா வதக்குனதுக்கப்புறமா நம்ம டீ குடிக்கிற டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தயிர் எடுத்து நல்லா விஸ்க் வச்சு அடிச்சிருக்கேன். திரி திரியாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்லா அடித்து எடுத்துக்கணும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கலாம். தயிரை ஊற்றுனதுக்கப்புறமா ஒரே ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும் பார்த்தீங்களா, அந்த டைமில் இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் இதில் மல்லித்தழையும் தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான ஒரு கிரேவி ரெடி. அடுத்து நம்ம வந்து சப்பாத்தி ரெடி பண்ணிடலாம். நான் சப்பாத்தி தேய்க்கிட்டா நீ வெட்டுவியா?
ஆ ம் பத்து நிமிஷத்தில் வெட்டிடுவேன்.
நெசமா உன்னை நம்பலாமா?
என்னை நம்பியோர் கைவிடப்படாது.
அதுதான் அஸ்மா எனக்கு பயமாக இருக்குது. அஸ்மா நினச்சாலே பயமாக இருக்குது. ஏன்னா அது ஏதாவது ஒன்று செய்கிறேன்னு சொல்லுமா, அப்புறமா செய்யாமல் அதை பாட்டுக்கு போயிடுவா. அதனால கொஞ்சம் பயமாக தான் இருக்குது.
நான் உனக்கு என்னோட எடிட்டிங் வேலையை விட்டுட்டு நான் வந்து எப்படி தக்காளி வெட்டி கொடுத்துட்டு இருக்கேன்.
என்னப்பா எடிட் பண்ண?
நான் இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்மா.
சாசா விட நீ பெரிய இன்ஃப்ளூயன்சரு.
ஆமா தெரியுமா?
என் புள்ள ஏதாவது சொல்லுதா சைலண்டா இருக்கு, நீ பார்த்தா ஒரு நூறு பேரை வச்சுக்கிட்டு எத்தனை சீன் போடு.
அது வாயில நூறு பேரா? அம்மா என்னம்மா நீ வந்து?
இதெல்லாம் வெட்டி போடு. நான் வந்து சப்பாத்தி எப்படி வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, காயக்கூடாதுன்றதுக்காக சப்பாத்தி மாவோட கவர்லேயே வச்சிருக்கேன்.
நான் வந்து என்ன செய்ய போறேன்? என்னை நம்பி செஞ்சிடலாமா?
நல்லா சரியா
ஊற்றிட்டா ஒரு கடாய் வச்சுட்டு அதில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
நான் ஊத்து.
நான் தான் இன்னைக்கு சமைக்க போகிறேன். ஓகேவாம்மா?
போன வீடியோவில் அதை போட்டுக்கலாம் இதை போட்டுக்கலாம் அப்படின்னு அந்த மாதிரியா உனக்குமா பேர் சொல்லு.
நான் இன்கிரீடியன்ட் சொன்னேன், உங்க காதுல அது ஒழுங்கா
கமெண்ட்ல யாராவது என்ன லூஸ் மாதிரி பேசுறீ அப்படின்னு சொன்னாங்களா?
ஆ கமெண்ட் வந்திருக்கு, அஸ்மா சரியான லூசு அப்படிலாம் சொன்னாங்க.
நான் கமெண்ட் நானும் பார்க்க தான் செஞ்சேன். என்னென்ன நடந்து ரே சாஷா இங்க வா.
சாசா கூட பாத்துச்சு, சாசாட்ட வேணா கேட்டுக்கோ, என்னம்மா அக்காவை இவ்வளவு கேவலமா பேசுறாங்கன்னு கூட கேட்டுச்சு.
உடனே சாஷா பாரு. ஓகேவா?
ஆ போதும் போதும், நீ கொஞ்சம் ஊத்து, நீ கொஞ்சம் ஊத்து.
இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எல்லாரும் சொன்னாங்க
அம்மாவை விட என்ன கம்மியா ஊத்திருக்க.
கம்மியா ஊத்துறேன்னு.
ஒரு அதுல ஒரு பெருமை ஆளை பேரு, அதனாலதான் நல்லா இல்லை உன் பணியாரம்.
மோ எவ்வளோ டேஸ்டா இருந்துச்சு. ஏய் நல்லா ஒரு நாலஞ்சு கடுகு போட்டுடலாம்.
ஐயோ ஐயோ
இதுல வந்து நான் கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் நல்லா சோம்பை நசுக்கி
சீக்கிரம் சீக்கிரம் போ போடு,
இது வந்து நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருக்கோ. நான் ஒரு செஃப்பெல்லாம் அப்படிதாம்மா இருப்பேன்.
தூக்கி வை.
ஓகே, நம்ம கடாய் தூக்கிட்டு நம்ம இந்த சைடு போயிடலாம். அந்த சைடு அம்மா சப்பாத்தி சைடு. அதான் வயிறு வேற பசிக்குது. சீக்கிரம் செஞ்சாதான் சீக்கிரம் சாப்பிட முடியும்.
சரி, நான் வந்து ஒரு பக்கம் சப்பாத்தி போட்டுக்கிட்டு இருக்கேன். நீ வந்து சீக்கிரமா நல்லா ப போடு, உப்பு போடு, உப்பு போட்டு நல்லா வதக்கு.
கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உப்பு போடுறாங்க.
விளையாட்டு தர ஒரு பக்கம் இருந்தாலும் சமையல் சமையலாக இருக்கணும்னு சொல்லிட்டேன்.
அதனால நான் கண்ணா
பிச்சிரும் பிச்சு. நான் வந்து இது சப்பாத்தி எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க. அப்புறமா ஓ இந்த அஸ்மா இப்படி வைக்காத, நான் சொல்லி கம்மி பண்ணி கம்மி பண்ணி வைக்கிறேன், இப்படி அதிகம் பண்ணிட்டேன்னா நீ இப்போ நான் இப்படி போய் முன்னாடி போய் போய் நில்லு.
ஐயோ வருது பறந்து.
அப்புறம் என்ன பின்ன சொல்லிக்கிட்டு இருக்க கம்மி பண்ணுன்னு சொல்லி அதிகம் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்க.
அத்தாடி, இதே சாஷா வருதா இப்படி நீ பண்ணுவியா?
நான் பண்ண மாட்டேனே, அந்த புள்ள நான் சொல்றதை அப்படியே கேட்கும்.
இங்கே கூப்பிடு, வருதான்னு பார்ப்போம்.
குட்டி மயில்
கூப்பிடு, உனக்கு டெஸ்ட்டு, அம்மா பையனுக்கும் டெஸ்ட். நீ கூப்பிடுவா சாஷாவை கூப்பிடு.
சாசா
சாஷா குட்டியே நீ கூப்பிட்ட பாப்பீங்களா? அழகு
பாடி தங்கோ. குட்டி மயில் இங்க வாங்க. சமையல் பண்றேன்னு சொல்லிட்டு வந்த
இல்ல, நான் வந்து ஒரு ட்ரிக்ஸ் அவங்களுக்கு காமிச்சு கொடுக்க போறேமா.
பொய் சொல்லாத, சாப்பிட்றதுக்கு ரெடி ஆனது.
எவ்வளவு பெரிய ட்ரிக்ஸ் சத்தியமா. நான் வந்து
இல்ல இல்ல சாப்பிட்றதுக்கு ரெடி ஆனதுன்னா அவ எப்பயுமே ஓடி போயிருவா பாதியிலேயே விட்டுட்டு.
சப்பாத்தி மேல சத்தியமா இல்ல, சாரி சப்பாத்தி. என்னன்னா இதை வந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இருந்தேன். சரி நம்ம தான் இது இருக்கு, இது கூட பிச்சை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுல இருந்து கொஞ்சம் எடுத்து விட்டு சாப்பிட்டேன். அவ்வளோ டேஸ்டா இருந்துச்சு. சரி இதை கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிடலாம் அப்படின்னு எனக்கு ஒரு ஐடியா. இந்த வெங்காயத்தை மட்டும் நம்ம லைட்டா இவனை ஒதுக்கி விட்டு, நோ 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 அது
ஏய், வெங்காயத்தோட சாப்பிடு, சூப்பரா இருக்கும். பைத்தியக்காரி வெங்காயத்தோட சாப்பிடுறீ, நிஜமா சூப்பரா இருக்கும்டி.
சரி ஓகே. நீ கிரேவி எடுத்து நம்ம இப்படி வச்சு ஃபுல்லாக ஸ்ப்ரெட். இது நல்ல கரண்டி தான், இதையும் நான் கை வைக்கல. ஃபுல்லாக இப்படி ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். அப்படியே ஃபுல்லாக நம்ம சப்பாத்தி ஃபுல்லாக தேய்ச்சிடலாமா? உனக்கும் சொல்லித்தரேன், நீயும் அப்புறமே சாப்பிடும்போது இப்படி சாப்பிடுமா? ஓகே, இப்படி ஃபுல்லாக நம்ம தேய்ச்சிட்டு சஷா உனக்கு அக்கா தரேன், பார்க்காத
ஓகேவா? ம் அவ பாக்குறா, இவ செய்யறதெல்லாம் நம்ம தின்னோம்னா இப்படித்தான் இருக்கும்.
மோப்பம் பிடிக்கிறது பேர்.
எப்படி
அவ்வளோதான். இதை வந்து நம்ம இப்படி போட்டு ஃபுல்லாக ஜாம், நல்லா ஒரு ஜாம் மாதிரி பண்ணி இப்படி நம்ம ரோல் பண்ணி இதை அப்படியே பொறுமையாக எடுத்து
நல்லா இருக்கா?
அருமையாக இருக்கு நிஜமாலுமே, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கு.
ம்
நீங்கள் செஞ்ச சுட சுட சப்பாத்தியில் இது அப்படியே சூடாக இருக்கும்போது அப்படியே ரோல் பண்ணி சாப்பிடுங்க. அம்மா காலேஜ் கூட இது மாதிரி கொடுத்துடுமா.
ம் சரி, எடுத்து வச்சிரு.
ம் அடுத்த செமஸ்டரில் நான் காலேஜ் போவேன்ல, அப்போ கொடுத்துட்டு போதும்.
சரி சரி, பாதி நாள் நான் சோறே செஞ்சுக்கிட்டு
காலேஜே முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் சரி எடுத்து போய் நாளை காலேஜ் கொடுத்துட்றேன். நம்ம நிஜமா சூப்பராக இருந்தது. ட்ரை பண்ணி பார்க்கலாம் வீட்டில்.
ரெண்டு ஸ்பூன் மெல் மல்லித்தூளும் கொஞ்சம் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கி விட்ருக்கேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்துடலாம். நல்லா அந்த தண்ணி ஊற்றிருக்கோம் இல்லையா, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் எண்ணெய் இது வேகிறதுக்கு ஒன்றும் இல்லை. உப்பு போட்டியாசுமா? போட்டிருக்க மாட்டேன்.
இல்லை
தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டு மூடிடலாம். அத்தா சப்பாத்தி போடுறாரா?
ம் அப்பா சூப்பராக சமைச்சுவார்.
சரி, அப்படியா?
பரோட்டாவும் சூப்பராக சுடுவார். அவரே சொல்லிக்கிறார். நான் இது வரைக்கும் பரோட்டா சுட்டு கொடுத்ததில்ல. தலையெழுத்து என்ன பண்ணுறது?
ஏமாமா இவ்வளோ கவலைப்படுத்துறா? என்னென்ன வேலை செய்வாருன்னு பார்த்துக்கோ. சப்பாத்திய எனக்கு நான் அவர் பாட்டுக்கு விட்டுட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. ஒரு பாருங்க எப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி. இது இப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா அப்படியே ஒரு மாதிரி மொட மொட மொடன்னு இருக்கும். எப்படி போயிட்டாரு பார்த்தீங்களா? இதுக்காக தான் இவங்களை பக்கத்துலேயே விடக்கூடாது. நான் அரை மணி நேரத்தில் செஞ்சு முடிச்சிருப்பேன். இப்போ குடும்பத்தையே பக்கத்தில் வச்சதுனால ஒரு மணி நேரம் ஆச்சு, இன்னும் எனக்கு வேலை முடியல. இங்கே பாருங்க, வேலை செய்கிறேன்னு சொல்லி வந்தது ஒன்று, அங்கே ஃபோன் நோண்டிட்டு இருக்கு. அங்கே ஒருத்தன் பாருங்க எப்படி உட்காந்துட்டு டிவி மேட்ச் பார்த்துட்டு இருக்கான். இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் பார்க்குறான், நம்ம பார்த்துட்டு இருக்கிறான். நான் பாட்டுக்கு சப்பாத்தியை தேய்ச்சி தேய்ச்சி தட்டில் வச்சுட்டு வச்சுட்டு போட்டுக்கிட்டு இருந்தேன். நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்படி எனக்கு எப்படியெல்லாம் வேலை இழுத்து வச்சுட்டு போகிறாங்க தெரியுமா?
Five minutes, mummy.
இவங்களை உண்மையாகவே பக்கத்துலேயே விடக்கூடாது, ரொம்ப டேஞ்சரஸ். எல்லாரும் என்னமோ சாப்பிட்றாங்க, எல்லாரும் எனக்கு மட்டும் கொடுக்காம சாப்பிட்றாங்க. நீ சப்பாத்தி தின்னல, அஸ்மாக்கு சாஷா கொடுத்தியா? நீ சப்பாத்தி கொடுத்தியாடா சாஷாக்கு? ரெண்டு பேரும் எடுத்து சாப்பிட்டாங்களே, எனக்கு மட்டும் ஏன் தரலன்னு கேட்குது. சப்பாத்தி ரெடி. எனக்கு வந்து ஜலதோசை பிடிச்சிட்டு என்னால் பேச முடியல.
ஃபுல்கா ஃபுல்கா.
அங்கே வருங்க, இடத்தையோ பண்ணுதாப்பா, புழுக்கா பண்ணுதாப்பா. அவ்வளோதான். இதோட நம்ம வந்து சமையல் வேலையை முடிச்சாச்சு. தக்காளி தொக்கு ஒரு பக்கம் பண்ணியாச்சு. அஸ்மா வந்து அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டாங்க, ஒவ்வொரு பொருளையுமே எடுத்து வச்சிட்டு இருக்கா. அவ்வளோதான், இதோட டின்னர் வந்து முடிஞ்சிருச்சு. நாங்கள் வந்து அடுத்து இதெல்லாம் எடுத்து நீட் பண்ணிட்டு சாப்பிட்ற வேலை தான். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறோம்.